Hi guys, welcome to Guna's Kitchen. நம்ம இன்றைக்கி தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான தக்காளி சட்னி. அதுக்கு நம்ம ஒரு நாலு வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் நாலு போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். நீங்களும் அந்தளவு போடுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிங்க. இது கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம் வெங்காயம் வணங்குறதுக்காக. இப்போ நம்ம இதுக்கு வந்து நான் ஒன்றரை வரமிளகாய் போடுறேன். அதே மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லி சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம், இதில் ஒரு நாலு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்றை மட்டும் ஆட் பண்ணி வணக்கி விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டைமில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா அந்த தக்காளி வந்து தோலெல்லாம் வந்து அந்த கொஞ்சம் சுருங்கி வர அளவுக்கு நம்ம வணக்கிடலாம். இந்த அளவுக்கு தக்காளி வணங்கினா போதும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே போட்டிருக்கோம், இன்னும் வேணால் கொஞ்சம் மட்டும் போட்டுக்கலாம். நல்லா சிம்மிலேயே அடுப்பை வச்சு நீங்கள் நல்லா வணக்கி விடுங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை, அதாவது இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை போடணும். போட்டு அந்த சூட்லேயே நல்லா வணக்கி விட்டுடலாம். இது எதுக்குன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம போட்டு ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம இது தோசை ஊற்றி நம்ம தோசைக்கு வச்சு சாப்பிட்டா பக்கா காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சாப்பிட போகிறேன். பாய். Thanks for வாட்சிங்.